சரி ஓகே. ராஜா அண்ணி சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? சக்கரை. சீதா அம்மா உங்க கையில் ஒரு வாய் சோறு சாப்பிடுவது சாப்பிடுவோம் போல் இருக்கு. மகனே சாப்பிட்டாச்சாப்பா? ஏழு மணிக்கு சாப்பிடுறாங்க. லைக் டன்மா. ஹாய் குமார் அண்ணே வணக்கம் வணக்கம். உருட்டு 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 முத்து உருட்டு. சங்கர்தா சங்கர் ஐயா நலமா? சீதா தாயே மகனே தாராளமாக வரலாம். உன் அம்மா ரெடிப்பா. இன்னும் இல்லை, என்ன செய்யலாம்னு யோசிக்கிறேன். ஏன் நீங்க தான் சமைக்கணுமா? இருபது பர்சன்டேஜ். குதிரை முத்து அண்ணா வணக்கம்னு குமார் அண்ணா சொல்றாரு. சீதா தாயே தம்பிகள் நலமா? தமிழ் சிங்கம் வணக்கம். ராஜா அண்ணன் கேட்டாரே, ராஜா அண்ணன் மெசேஜ் கண்ணுக்கு தெரிஞ்சுதா நண்பா? மகனே இந்த அம்மாக்கவை விட்டு விட்டு எந்த பொண்ணை எங்கே இழுத்து கொண்டு ஓடி விட்டார்ப்பா? நண்பா உங்க கண்ணுக்கு ராஜா அண்ணன் கமெண்ட் செஞ்சாரு, கண்ணுக்கு தெரிஞ்சுதா இல்லையா? இல்ல கண்ணுக்கு தெரியலையா? தகுடனே வணக்கம். இங்க என்ன நடக்குது? மகனே இந்த அம்மாவை விட்டு விட்டு எங்க ஒன்னும் நடக்கல. தகுடனே நலமா சாப்பிட்டாச்சா? ராஜா ப்ரோ வணக்கம். என்ன குலோப் ஜாமுன் நாளைக்கு தான் சாப்பிடணும், இன்னைக்கு எல்லாம் சாப்பிடக்கூடாது. ஊற தேவையில்ல, போங்க. அப்படி வந்து நின்று வேடிக்கை பார்க்கறத பாரு. போ போ போ. சீதா தாயே சங்கர் ஐயாவை கேட்டதா சொல்லுங்க. மகனே ஒருமை நலமாக இருக்கிறான். சங்கர் வணக்கம். போன் போட்டேன் எடுக்கவில்லைப்பா. இப்போதான் எழுந்தேன் சீதா. இந்தா இருக்காரே, அப்புறம் என்ன கேட்டதா சொல்லுங்க. அதான் சங்கரன் இருக்காரே.
ஏன் டோரா புஜ்ஜி முழிக்குது? சங்கரண்ணா உன்னை ரொம்ப நேரமா. ஆமா, இந்த சங்கர் யாரு? முத்து நண்பா கேட்டுக்கிட்டு இருக்காரு. உனக்கு உனக்கு மெசேஜ் காட்டலையா எப்படி? புரியல. மோகன் ராமண்ணா ஹாய் ஹாய், வாங்க. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இவர் எங்கேயோ பார்த்துருக்கனே, யார் லைவ்லயோ பார்த்துருக்கனே. லைக் டன் பதினாலு. நன்றி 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 மோகன் ராமண்ணா. வாங்க, எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? எப்படிக்கா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம் அக்கா. அக்காவா? ஓகே, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன். நான் அண்ணா அண்ணா நீங்க அண்ணா, நான் நல்லா இருக்கேன். ஓகே, எங்க இருந்து வரீங்க? யோ தரி, என்ன என்ன முறைச்சிக்கிட்டே வர சங்கரண்ணா? ஏன் இப்ப என்ன பண்ணாரு அவரு? ஏன் முறைக்கிற? மின்னலே ஓ மின்னலே. நான் மதுரை அக்கா. நானும் சேனல் தான். தெரியும் தெரியும் தெரியும். நீங்க ஷார்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் போய் சப்போர்ட் பண்றேன், பாக்குறேன். தெரியும் தெரியும். முத்து நண்பா லைவ்ல தானே இது வந்தீங்க. இந்த லைவா வேற சாந்தி அக்கா லைவா எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனா எந்த லைவ்னு சரியா தெரியல. ஓகே ஓகே அக்கா, ஓகே ஓகே ஓகே. இதுல வந்து பாகு காசுறேன். சர்க்கரை தண்ணியை போட்டு ரெண்டு ஏலக்காவை போட்டு தண்ணி கொதிக்குது, பாகு ரெடி ஆகுது. இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டு பொரிச்சு எடுத்துடலாமா?